இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம கணவர்களிடம் வந்து எதிர்பார்க்குற அஞ்சு விஷயம். நம்மளும் அதை அவங்களுக்கு திருப்பி செய்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் நம்ம செய்கிறோமான்றது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்தோடனே முதல் சண்டை போடுற மாதிரி பேசவே கூடாது. எதுக்கு பேசுகிறோம், ஏன் சண்டை போடுறோன்றதை கொஞ்சம் யோசித்து அவங்கக்கிட்ட இது பண்ணணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எடுத்தோன்னே ஒரு கோவமாக பேசும்போது அவங்க என்ன பேச வராங்கன்றதை கூட கேட்க முடியாத அளவுக்கு நம்ம கோவம் அதிகரிக்கும். அதனால அந்த இது கோவத்தை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்திட்டோம்னாலே அடுத்த விஷயம் என்னன்றது நம்மளால் கிளியராக அவங்களுக்கு நம்மளால் சொல்ல முடியும். அதுமாதிரி நமக்குள்ளே இருக்க சண்டையை அடுத்தவங்களோட ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. அதேமாதிரி ஒரு லோன் போடுறீங்கன்னா அதோட இன்ட்ரெஸ்ட் என்ன, இப்போ நம்ம எவ்வளோ கட்ட போகிறோம், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அதுக்கு இருக்குது, எத்தனை இயர்ஸ்க்கு அது நம்ம இது பண்ண போகிறோன்றதையும் கொஞ்சம் யோசித்து கரெக்டாக பண்ணணுங்க. இன்ட்ரெஸ்ட் ஓவராக இருக்குன்ற பட்சத்துக்கு அந்த லோனை முடிஞ்ச அளவுக்கு வாங்குறத தவிர்த்துருங்க. ரொம்ப கட்டாயம் நம்ம வாங்கியே ஆகணும் போது அதை கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா, வேறு ஏதாவது வீட்டில் கொஞ்சம் கோல்டு சேவிங் ஏதாவது வச்சுருந்தோம்னா அதை கூட ப்ளச் பண்ணிவிட்டு கொஞ்சம் கம்மியாக வாங்குறதுக்கு இது பண்ணுங்க. அதுமாதிரி மாத பட்ஜெட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மாதம் இவ்வளோ தான் அமௌண்ட், இதுக்குள்ளே மளிகை சாமான், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அப்புறமேட்டு இந்த மா மாதத்துக்குள்ள ரெண்ட்டு, லோனுக்கு உள்ள இஎம்ஐ எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு மிச்சம் எவ்வளோ இருக்குதுன்னு அதுக்குள்ளே நம்மளால் செலவு பண்ண முடியுமா அப்படின்றத பாருங்கள். இல்லை நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ற பட்சத்தில் வேறு எதுலையாவது கொஞ்சம் சுருக்க முடியுமான்னு பார்த்துட்டு சுருக்கிடுங்க. ஏன்னா சுருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மகிட்ட இப்போ மொதல் கடன் வாங்கிட்டோம்னா அந்த கடனை மொதல் எப்படி அடைச்சி வெளியே வரணும்னு தாங்க பார்க்கணும். அதில் இருந்துக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஒரு மாதிரி பழக்கமாயிரும்னா, இந்த கடன் வாங்கி அந்த கடன் அடைக்க, அந்த கடன் வாங்கி இந்த கடன் அடைக்க அப்படின்ற பழக்கம் ஒரு சிலருக்கு வந்துடும். ஏன்னா இந்த டைமில் அந்த கடைக்காரங்கிட்டருந்து தப்பிச்சா போதுன்ற மாதிரி ஒரு சிலர் மாறிடுவாங்க, மைண்ட் செட் ஆயிடுவாங்க. அதுலேருந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து வெளியே வர்றதுக்கு பாருங்கள். லோனை உண்மையுமே சொல்கிறேங்க, லோன் எடுத்திங்கன்னா கரெக்டாக அந்த டேட்டில் நம்ம எப்படியாவது கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்து நம்ம லோன் நிச்சயமாக பேங்க்கில் நமக்கு செட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு லோனு மிஸ் ஆச்சுனாலும் நம்ம சிவில் சிவில் ஸ்கோர் வந்து ரொம்பவே பாதிக்குங்க. அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ எங்கே நம்ம லோன் எடுக்க போனோம்னாலும் மொதல் நம்ம ஆதார் கார்டை கொடுத்த உடனே நம்ம சிவிலை தான் மொதல் செக் பண்ணுறாங்க. சிவில் குட்டாக இருந்தால் மட்டும்தான் அடுத்து லோனுக்கு ப்ராசஸ்க்கு நம்மளை என்ட்ரியே பண்ணுறாங்க. அப்படின்ற போது சிவில் ஸ்கோர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஏதாவது ஒரு லோன் எடுத்திங்கன்னா முடிச்சிட்டிங்கன்னா அந்த முடிச்சதுக்கான ஒரு சர்டிஃபிகேட்ஸ் மாதிரி எல்லா பேங்க்லேயும் கொடுப்பாங்க, உங்களோட லோன் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி. அந்த ச சைன் போர்டு அந்த பில் கொஞ்சம் சேஃப்டியாக வாங்கி வச்சுக்கோங்க. எந்த லோன் எடுத்திங்கனாலும் அதோட பர்சன்டேஜ் எவ்வளோன்றதை முக்கியமாக பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதிகமான பர்சன்டேஜ் அதிகமான ரேட்டில் நம்ம எடுக்கும்போது இன்ட்ரெஸ்ட்டு ரொம்ப கட்டுற மாதிரி வரும்.
சீக்கிரம் லோனை முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஹவுசிங் லோன் போடுறத ரொம்பவே தவிர்த்துருங்க.
இன்ட்ரெஸ்ட்டே அதிகமாக கட்டிக்கிட்டே இருந்தோம்னா எப்போ அசலை கட்டுவோன்றதை யோசிச்சு பாருங்கள்.
இருக்கிறதுலே அதிக பர்சன்ட்.
அதிக பர்சன்ட் வட்டி நம்ம கொடுக்குறதே பார்த்திங்கன்னா ஹவுசிங் லோனாக தான் இருக்குது. அதனால் ஹவுசிங் லோன் முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. இப்போது ஒரு இருபது லட்சத்துக்கு முப்பது லட்சத்துக்கு வீடு வாங்குறோம்னா குறைஞ்சது நம்ம கையில் ஒரு பத்து லட்சம் இருக்கான்னு பார்த்துட்டு அதில் இறங்குறத கொஞ்சம் யோசிங்க. மொத்தமாகவே நான் லோன் போட்டு தான் எடுக்க போகிறேன், மொத்தமாகவே நான் லோனை நம்பி தான் வீடு கட்ட போகிறேன்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பாக போயிடும். நாளைக்கு அதுவே உங்களுக்கு பெரிய சுமையாகி போயிடும். எப்படா இதை முடிச்சுட்டு வெளியே வருவோன்ற மாதிரி உங்களுக்கு நினைக்க தோணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு லோன் போடுறத தவிர்த்துருங்க. கோல்டு ரொம்பவே சேஃப், ரொம்பவே சேமிக்கிறதுக்கு பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி சேர்த்தாலும் நிச்சயமாக நம்ம வி வாங்கினப்ப இருந்த விலையோட விற்கிறப்ப நிச்சயமாக கோல்டோட விலை அதிகமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் நம்பி கோல்டு அதிகமாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி நம்மளால் முடிஞ்சால் ஒரு மாதம் ஒரு ஆயிரரூபா இல்லை சீட்டில் இருந்து கூட ஆரம்பிங்க. என்ன கேட்டிங்கன்னா கோல்டு போய் அப்போயே ஒரு பல்கான அமௌண்ட் கொடுத்து வாங்குறதோட சீட் போட்டு எடுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஏன்னா செய்கூலி சேதாரம் இருக்காது, ஜிஎஸ்டி மட்டும் தான் கட்டுற மாதிரி வரும். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக கையில் ஒரு ஒன் லேக் எடுத்துகிட்டு போய் வாங்குறோம்னா நிச்சயமாக செய்கூலி சேதாரமே நிறைய கொடுக்குற மாதிரி வரும். அதனால் அதை கொஞ்சம் யோசிங்க. முடிஞ்ச அளவுக்கு கோல்டு சேமிக்கிறதுக்கு பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ கோல்டு சேமிக்கிறோமோ நாளைக்கு ஒரு வீடு கட்டுறோம், இப்போ பேங்கில் ஒரு முப்பது லட்சத்துக்கு கட்டிருக்கோம்னா பத்து லட்சம் நீங்கள் அப்படியே போய் கோல்டை கூட ப்ளட்ஜ் பண்ணிவிட்டு கையில் வச்சுக்கலாம். மிச்சம் இருபது லட்சத்துக்கு லோன் போட்டு மாதம் மாதம் நீங்கள் கட்டலாம். அப்படி கூட பண்ணலாம். ஆனால் மொத்தமாகவே நான் பேங்கை மட்டும் தான் டிபெண்ட் பண்ணி இந்த லோன் எடுக்க போகிறேன் கட்ட போகிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நிச்சயமாக ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. அதனால் அதை கொஞ்சம் யோசிங்க. முடிஞ்ச அளவுக்கு சேவிங், கோல்டு, லேண்டு கூட வாங்கி போடலாம். ஏன்னா நம்ம அம்மா அப்பாலாம் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சே சொல்லிக் கொடுத்ததே வந்து கோல்டு சேவிங், நிறைய சேவ் பண்ணு, நிறைய லேண்டு வாங்கி போடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் கொஞ்சம் இது பண்ணு. டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டைம் தான். ஏன்னா கோல்டு ரேட் ஏறும் இறங்கும், அதை நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுவோம். இன்றைக்கி குறையும் நாளை பார்ப்போம், நாளை குறையும் இன்றைக்கி பார்ப்போம், அதெல்லாம் வேணாங்க. நிச்சயமாக நம்மளால் சேவ் பண்ண முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே சேவ் பண்ணுங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு நாளைக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்குமே தவிர லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்லை முடிஞ்சிச்சுன்னா உங்களால் லேண்ட் வாங்கி போட முடியும்னு நினச்சிங்கன்னா லேண்டு மொதல் வாங்கி போட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு கூட நம்ம வீடு கட்டலாம். இல்லை லோன் போட்டிங்கனாலும் லேண்ட் இருந்துச்சுன்னா நமக்கு லோன் கொஞ்சம் கம்மியாகும். இப்போதைக்கு நமக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு கட்டிட்டு அப்புறமேட்டு டெவலப் பண்ணிக்கலாம். Thank you.